அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, 22/4/2024 அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. ஏஐடி கிளப் யூடியூபினுடைய நிறுவனர் அவர் நடத்தக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்பிலே ஒரு சகோதரர் தொழுகை சம்பந்தமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. அதை தான் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய சந்தேகம் என்னன்னு கேட்டால், இப்போ இமாம் ஜமாத்தில் நாம் சேரும் பொழுது உதாரணமாக பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபஜ்ரு, மக்ரிப், இஷாவெல்லாம் இமாம் வந்து சத்தம் போட்டு தானே ஓதுவார். அப்போ அந்த தொழுகையில் நாம் இமாம் ஓதுவதை கேட்டு அப்படி அமைதியாக நிற்கணுமா, இல்லை நம்மளும் ஓதணுமா அப்படிங்கிறது தான் அவருடைய அந்த மார்க்க கேள்வி. பொதுவாக இதில் பார்த்தீங்கன்னா வந்து 2-3 கருத்து சொல்லுவாங்க. சில இமாம்களை போய் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா, இல்லை இல்லை இமாம் ஓதும் போது நீங்கள் அமைதியாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் வந்து இமாம் ஓதினாலும் பரவாயில்ல, நீங்களும் ஓதித்தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வாங்க, இன்னும் சில பேர் இப்படி சொல்லுவாங்க. ஆனால் இப்படி சொல்கிறதுக்கெல்லாம் அடிப்படையான காரணம் என்னன்னா, அவர்கள் விளங்குவதை போல சில ஹதீஸ்கள் இருக்கிறது. ஆனால் ஒரு ஹதீஸை வச்சு நம்ம எப்பவுமே வந்து ஒரு சட்டத்தை நம்ம முடிவு பண்ணக்கூடாது. ஒரு விஷயத்தை பற்றி நம்ம தீர்வை தேடுவதாக இருந்தால் அது சம்பந்தமாக எத்தனை ஹதீஸுகள் இருக்கிறதோ அது எல்லாத்தையுமே ஒன்றிணைச்சு பார்த்தோன்னு வைங்களேன், குழப்பமில்லாமல் நமக்கு ஒரு பதில் கிடைக்கும். சும்மா ஒரு 2 ஹதீஸை மட்டும் நம்ம வந்து வச்சு பார்த்தோம்னா நாம் வந்து ஒரு முடிவை பண்ணுவோம். இன்னொரு ஹதீஸை கிடைக்கக்கூடியவர் அவர் என்ன செய்வார்னா, அவர் அந்த ஹதீஸை வச்சு நம்மளுக்கு மாத்தமான முடிவு பண்ணிக்குவார். இப்போ இந்த விஷயத்தில் வந்து 2-3 கருத்து பரவுவதற்கு கூட அடிப்படையான காரணம் என்னன்னா, இவர்கள் விளங்குவதைப் போல சில ஹதீஸுகள் என்ன இருக்குன்னா அமைந்திருக்கிறது. இப்போ புரிவதற்கு சொல்வதாக இருந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, ஃபஜ்ரு தொலை வைக்கிறாங்க. ஃபஜ்ரு தொழுகைக்கு வந்து சத்தம் போட்டு தானே ஓதுவாங்க. அப்படி ஓதும் பொழுது பின்னாடி நிற்கக்கூடிய சஹாபாக்கள் என்ன செய்கிறாங்கன்னா சத்தம் போட்டு ஓதுறாங்க. அப்படி ஓதும் பொழுது பொதுவாக சத்தம் போட்டு ஓதுனாங்கன்னு வைங்களேன் கூட, அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு குழப்பம் ஏற்படும் இல்லை, ஒரு தடுமாற்றம் ஏற்படும். ரசூல்லாவுக்கே அந்த தடுமாற்றம் ஏற்படுகிறது. அப்போ ரசூல்லா வந்து அந்த தொழுகையை முடிச்சதுக்கப்புறம் பின்னாடி திரும்பி நின்று கேட்குறாங்க, இன்னி அராக்கும் தக்கரவுன வரா இமாமிக்கும், அது உங்களை யாரோ இமாமுக்கு பின்னாடி வந்து ஓதுவதை நான் என்ன செய்கிறேன் பார்க்குறேன், அதை நீங்கள் ஓதுறீங்கல்ல, அது வந்து நானும் பார்த்தேன், அது வந்து எனக்கு ரொம்ப இடையூறாக இருக்கிறது. ஏன்னா நானே சத்தம் போட்டு ஓதும் போது நீங்களும் சத்தம் போட்டு ஓதுனீங்கன்னா அது தடுமாற்றம் ஏற்படும் இல்லை, அப்போ அந்த மாதிரி ஓதுனீங்களான்னு கேட்குறாங்க. சஹாபாக்கள் ஆமாங்கிறாங்க. அப்போ தான் ரசூல்லா சொல்கிறாங்க, ஃபலா தஃஅலு, இனிமேல் நீங்கள் அப்படி செய்யாதீங்க. அப்படியே நீங்கள் ஓதுறதா இருந்தாலும் இல்லா பி உம்மில் குரான், சூரத்துல் ஃபாத்தியா மட்டும் நீங்கள் அப்படி ஓதுங்க, மற்றபடி துணை சூறாவெல்லாம் என்ன செய்ய வேணாம், ஓத வேணாம். ஏன்னா ஃபைன்னஹு லா சலாத்த லிமல்லம் யக்ரா பிஹா, தொழுகைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா சூரத்துல் ஃபாத்தியா தானே. அப்போ சூரத்துல் ஃபாத்தியா வேண்டுமானால் நீங்கள் ஓதலாமே தவிர மற்றதெல்லாம் நீங்கள் ஓத வேணாம் அப்படிங்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி தடுத்ததாக என்ன இருக்குதுன்னா, இது வந்து உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியாக இது திருமதியில் இருக்கிறது, 286 இருக்கிறது. இப்போ இதை மட்டும் நீங்கள் படிச்சீங்கன்னு வைங்களேன், இதுலேருந்து நீங்கள் என்ன சட்டம் எடுப்பீங்க? துணை சூறா தான் ஓதக்கூடாது, ஃபாத்தியா சூறாவை என்ன செய்யலாம், ஓதலாம் அப்படின்னு தானே இந்த ஹதீஸ் சொல்லுது. ரெண்டாவது என்னன்னா சத்தம் போட்டு ஓதலான்னு வேற சொல்லுது. ஆனால் இதை யாரும் சொல்ல மாட்டாங்க. ஒரு ஹதீஸில் என்ன அவங்களுக்கு விளங்குதோ அதைத்தானே அவங்க சொல்லணும். அதை சொல்லாமல் இந்த ஹதீஸை வச்சுக்கிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபாத்தியா சூரா மட்டும் ஓதணும்னு சொல்லுவாங்களே தவிர, இமாம் ஃபாத்தியா சூரா ஓதும் போது பின்பற்றி இருக்கக்கூடிய அந்த மக்கள் சத்தம் போட்டு தான் ஃபாத்தியா சூரா ஓதணும்னு எந்த இமாமாவது சொல்கிறாங்களா? சொல்ல மாட்டாங்கல்ல. ஆனால் இந்த ஹதீஸில் அப்படித்தானே இருக்குது. அதனால தான் ரசூலாவுக்கு இடையூறாக இருக்குது. அவங்க சத்தமில்லாமல் ஓதி இருந்தாங்கன்னு வைங்களேன், ரசூலாவுக்கு தெரிஞ்சிருக்காது, இடையூறாகவும் இருந்திருக்காது. அவங்க சத்தம் போட்டு ஓதுனால தான் ரசூலாவுக்கு இடையூறாக இருக்குது. அப்போ தான் திரும்பி ரசூல்லா என்ன செய்கிறாங்க, நீங்கள் வந்து ஓதுறதா இருந்தால் ஃபாத்தியா சூரா மட்டும் ஓதுங்கிறாங்க. அப்போ இதுலேருந்து நீங்கள் சட்டம் சொல்கிறதா இருந்தால் கூட நீங்கள் எப்படி தான் சொல்லணும்னு கேட்டால், ஃபாத்தியா சூரா வேண்டுமானால் நீங்கள் சத்தம் போட்டு ஓதலாம் அப்படி தான் சொல்லணுமே தவிர, ஃபாத்தியா சூறாவை மெதுவாக ஓதுங்கிறதுக்கு இந்த இதில் எங்கே ஆதாரம் இருக்குது? அப்படி ஆதாரம் இல்லைல்ல. ஆனால் வந்து ஃபாத்தியா சூரா மட்டும் ஓதணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த ஹதீஸை தான் ஆதாரமாக சொல்கிறாங்க. அதுக்காக தான் நான் இதை சொல்ல வர்றேன். அப்போ இப்படி ஒரு செய்தி இருக்கிறதா? அதே மாதிரி இதே செய்தியை பற்றி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அவர்களும் சொல்கிறாங்க, ரசூல்லாவுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு இடையூறு ஏற்பட்டு தொழுகு முடிஞ்சு மக்கள்கிட்ட கேட்டாங்க. அதுக்கப்புறம் ரசூல்லா சொல்கிறாங்க, ஃபலா தஃஅலு, இனிமேல் நீங்கள் அப்படி செய்யாதீங்க. ஃபல் யக்ரா அஹதுக்கும் பி ஃபாத்திஹத்தில் கிதாப், நீங்கள் வந்து ஃபாத்தியா சூரா இருக்கிற சூரத்துல் ஃபாத்தியா மட்டும் படிங்க. பி நப்சிஹி, அது படிக்கணும்னா எப்படின்னா வந்து மனசுக்குள்ளே படிங்க, சத்தம் போட்டு படிக்க வேணாம்னு இந்த ஹதீஸில் இருக்கிறார். ஏற்கனவே சொன்ன ஹதீஸில் சத்தம் போடுறது அமைதியாக இருக்கிறது அதை பற்றி வரல. ஆனால் இந்த ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், ஃபாத்தியா சூரா மட்டும் நீங்கள் படிங்க, அது மனசுக்குள்ளே படிங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறாங்க, அறிவிக்கிறாங்க. இப்னு ஹிப்பான்ல 1884வது செய்தியாக இது இடம்பெற்றிருக்கிறது. இப்போ இந்த தகவலை ரசூல்லா சொன்னதுக்கு பின்னாடி சஹாபாக்கள் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. என்ன முடிவு? அதை ரசூல்லா வந்து எதுலையெல்லாம் சத்தம் போட்டு ஓதுறாங்களோ, உதாரணமாக ஃபஜ்ரு, அதே மாதிரி அசரு மக்ரிபு, ஃபஜ்ரு மக்ரிப் இஷா, இதுல எல்லாம் நம்ம வந்து சத்தம் போட்டு ஓதக்கூடாது, அதனால் நாங்கள் ஓதுறதையே நிறுத்திட்டோங்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்கன்னா, ஃபன்தஹன் நாசு மினல் கிராத்தி மா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீமா ஜஹர பிஹி, எதுலையெல்லாம் வந்து ரசூல்லா வந்து சத்தம் போட்டு ஓதுவார்களோ அந்த தொழுகையில் வந்து மக்கள் வந்து கிராத் ஓதுறதையே என்ன செஞ்சிட்டாங்கன்னா விட்டுட்டாங்க, தவிர்த்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியாக அகமதுல இடம்பெற்றிருக்கிறது.
அப்போ இந்த எல்லா ஹதீஸையும் நீங்கள் ஒவ்வொரு தோரணையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமாக உங்களுக்கு புரியும். நம்மளும் இதே மாதிரி சொல்லிட்டு இதை முடிச்சிட்டோன்னு வைங்களேன், உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்காது. எளிதாக நீங்கள் புரிந்து கொள்வதாக இருந்தால், இப்போ திருமறை குர்ஆனில் வந்து அல்லாஹ் ஒரு வந்து வசனத்தை இறக்குறான். 7வது அத்தியாயத்தினுடைய 204வது வசனம். அதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கேட்டால், வைதா குறியல் குர்ஆன், குர்ஆன் ஓதப்படுமேயானால் ஃபஸ்தமியு லஹு, காதால் கேளுங்களுங்கிறான். குர்ஆன் ஓதப்படுமேயானால், இங்கே அல்லாஹ் குர்ஆன் ஓதப்படுமேயானால்னா சாதா நேரத்தில் சொல்கிறது இல்லை. இப்போ நீங்கள் ஒரு ஆள் உட்காந்து ஓதிட்டு இருப்பா, நீங்கள் போய் உட்காந்து கேட்கணும்னு அதுக்கு அந்த அர்த்தம் இல்லை. தொழுகையை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். குர்ஆன் ஓதப்படுமேயானால் ஃபஸ்தமியு லஹு, காதால கேளுங்க. அப்போ இமாம் வந்து ஓதனாருன்னா மாமூம்னுடைய பின்பற்றக்கூடியவனுடைய கடமை என்னன்னு கேட்டால் காதால கேட்கணும், வான்சி தூ, அமைதியாகவும் இருக்கணுங்கிறான். அதான் நீங்கள் ஓதவும் கூடாதுங்கிறான். இமாம் வந்து சத்தம் போட்டு ஓதினால் காதாலையும் கேட்கணும், வான்சி தூ லஹு, வாயை திறக்காம மூடி இருங்க. அவ்வாறு இருந்தால் லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள்னு சொல்லி என்ன செய்யறான் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா 7வது அத்தியாயத்தினுடைய 204வது வசனத்துல சொல்றான். அப்ப இமாம் ஓதன நேரத்துல நாம அமைதியா இருக்கிறது தான் அல்லாஹ் என்ன செய்யறான் இந்த வசனத்துல சொல்றான். நீங்க இது சம்பந்தமாக எத்தனை ஹதீஸுகளை பார்க்குறீங்களோ, ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு கருத்தை சொல்றீங்களே, அந்த எல்லா ஹதீஸுமே இதுக்கு முன்னாடி நடைபெற்ற சம்பவம். விளங்குதா உங்களுக்கு? ஒரு வசனத்துல வந்து அல்லாஹ் வந்து இறக்கி இதை வந்து நீங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டான்னு வைங்களேன், அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடைமுறையில் இருந்ததோ அதையெல்லாம் விட்டுறணும். ஏன்னா லாஸ்டா அல்லாஹ் இந்த வசனத்தை தானே இறக்குறான். இன்னும் சொல்ல போனால் இந்த வசனத்தை இறக்குனதுக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை கூப்பிட்டு என்ன செய்கிறாங்க, உபதேசம் பண்றாங்க. சஹாபாக்களை சொல்றாங்க, அண்ணா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தபனா, நபிகள் நாயகம் அவர்கள் எங்களுக்கு வந்து என்ன செஞ்சாங்க, ஹுத்பா செய்தார்கள். ஹுத்பானா என்னது, விளக்கம் தந்தார்கள். அதே மாதிரி ஃபத்த பையனலனா, எங்களுக்கு வந்து விளக்கம் தந்தார்கள், தெளிவான விளக்கத்தை என்ன செஞ்சாங்க சொன்னாங்க. ஃபத்த பையனலனா சுன்னத்தனா, சுன்னத்து எதுங்கிறத எங்களுக்கு என்ன செஞ்சாங்க விளக்கினாங்க. வல்லம் தனா சலாத்தனா, எங்களுடைய தொழுகையை கற்றுக் கொடுத்தார்கள். எப்படி கற்றுக் கொடுத்தாங்க, இதா சொல்லை தும், அதாவது உங்களில் ஒருவர் தொலை வைப்பாரையானால் ஃபகீமு சுஃபூஃபக்கும், முதல்ல வந்து அந்த ஜமாத் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சஃப்புகளை நீங்கள் என்ன செய்யுங்க, சரி செய்யுங்க. அது கோணல் மாணலாக நிற்காம ஜமாத் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல சஃப்பை சரி பண்ணுங்க. சும்மை உம்முக்கும் மகதுக்கும், அதுக்கப்புறம் உங்களில் ஒரு ஆளே இமாமாக நில்லுங்க. பைதா கப்பர ஃபகப்பிரு, அந்த இமாம் தக்பீர் சொன்னால் நீங்க தக்பீர் சொல்லுங்க. அல்லாஹ் அக்பர் தக்பீர் சொல்றாரா, பின்பற்றக்கூடியவர்களும் தக்பீர் சொல்லணும். அதே மாதிரி அந்த இமாம் வந்து வைதா கால கைரில் மஹ்லூபி அலைஹிம் வலல்லாலீன், அந்த ஃபாத்தியா சூறால வருது பார்த்தீங்களா, அதை நீங்கள் செவியுற்றால் ஃபக்கூலு ஆமீன், நீங்க ஆமீன் சொல்லுங்க.
அதாவது இமாம் தக்பீர் சொன்னால் நம்மளை தக்பீர் சொல்ல சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபாத்தியா சூறாவை இமாம் ஓதினால் நீங்கள் ஆமீன் சொல்லுங்கங்கிறாங்க. அப்போ இமாம் வந்து ஃபாத்தியா சூறா ஓதனாருன்னா அது நம்மளுக்கு கேட்டுச்சுன்னா அதை கேட்கறதா நம்மளுக்கு கடமை. நாம் என்ன அந்த ஃபாத்தியா சூறாவை கேட்டு போட்டு சொல்லணும்னா ஃபகூலு ஆமீனுங்கிற ஆமீன் மட்டும் தான் நம்ம சொல்லணும். இதை வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியாக முஸ்லீமில் இருக்குது, பார்க்குறோமா இல்லையா? அதனால் இது சம்பந்தமாக நீங்கள் எந்த ஹதீஸை படித்தாலும் திருமறை குர்ஆனுடைய 7வது அத்தியாயத்தினுடைய 204வது வசனம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அதை எல்லாத்தையும் மாற்றிட்டு இறுதியாக என்ன அறிவுரையை சொல்லுதுன்னு கேட்டால், இமாம் எதிலையெல்லாம் சப்தமிட்டு ஓதுகிறாரோ அந்த தொழுகையிலே நாம் ஓதக்கூடாது. இமாம் ஓதுவதை தான் என்ன செய்யணும், கேட்கணும். இமாம் ஓதுவதை வந்து நம்மளுக்கு சத்தம் கேட்கலையா, அதில் வந்து நம்ம என்ன செய்யணும், அந்த சூறாக்களை எல்லாம் படிக்கணும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்தியா சூரா ஓதலைன்னா தொழக்கூடாது, தொழுகையை கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்களேன்னு ஒரு கேள்வி கேட்குறீங்கல்ல, அது கேட்க தேவையில்லாத கேள்வி. ஏன்னா அதுக்கு தான் வந்து அந்த வசனத்தை நம்ம சொன்னோம், அதெல்லாம் முன்னாடி சொன்னார். இப்போ நம்ம நடைமுறையில் என்னன்னா, இமாம் ஓதுறாரா அமைதியாக கேளுங்க. இமாம் ஓதாத தொழுகை இருக்குதா, உதாரணமாக லுஹர் தொழுகை இருக்குதா, அசர் தொழுகை இருக்குதா, அந்த நேரத்தில் நீங்கள் ஃபாத்தியா சூறாவையும் ஓதுங்க, துணை சூறாவையும் ஓதுங்க. இதுதான் இந்த கேள்விக்கான பதில். அஸ்ஸலாமு அலைக்கும்.